அனைவருக்கும் வணக்கம். இப்ப கரணத்துல பத்திரை அப்படின்ற கரணத்தை பத்தி பார்க்க போறோம். பத்திரை அப்படின்னா கோழி சேவல்னு அர்த்தம். உங்க ஜாதகத்துல முன்னாடியே போட்டிருப்பாங்க. நீங்க என்ன கரணத்துல பிறந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இதோட பலன்களையும் பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. சுறுசுறுப்பானவங்க, ஒரு இடத்துல நிக்க மாட்டாங்க, சீக்கிரமே உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, மற்றவங்க என்ன நினைச்சாலும் பரவாயில்லன்னு பேசிட்டே இருப்பாங்க. 2-3 தொழில் செய்வாங்க. தாம்பத்திய வாழ்க்கையில சிறப்பு இல்லை, திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு. அதிக புத்திசாலி, வாகன யோகமும் இருக்கு. இவங்க குடும்பத்துல 2 கல்யாணம் பண்ணவங்க இருப்பாங்க, காதல் திருமணம் பண்ணவங்களும் இருப்பாங்க. அது ஜாதகராக கூட இருக்கலாம். நிம்மதி இல்லாத வாழ்க்கை. 50 வயசு வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். நண்பர்கள் இவங்களுக்கு திடீர்னு எதிரியா மாறுவாங்க. கூட்டாளி கூட எதிரியா மாறிடுவாங்க. கூட்டம் ஆகாது, கவனம் தேவை. உப தொழில் ஏதாவது ஒரு தொழில் வச்சுக்கணும். ஏன்னா தொழில பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்களுக்கு செருப்பு சரியா அமையாது, பசி தாங்க மாட்டாங்க. இவங்களுக்கு தண்டனை ஏதாவது கொடுக்குற மாதிரி இருந்தாக்க சாப்பிடாம இருங்க அப்படின்னு சொன்னா போதும், அவங்க பசி தாங்க மாட்டாங்க. கணக்கு பிரியரும் இவங்க. வழிபாடு யமகண்ட நேரத்துல இவங்க எதை செஞ்சாலும் சூப்பரா இருக்கும். யமகண்ட வழிபாடு சிறப்பை கொடுக்கும். இது இப்போ ஒரு பெரிய வெற்றியையும் கொடுக்கும். கேது திசை கேது புத்தி அருமையா இருக்கும். கேது எந்த பாவத்துல இருக்காரோ அந்த பாவம் இவருக்கு சிறப்பை கொடுக்கும். அந்த பாவம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் நன்மையை கொடுக்கும். திருச்செந்தூர் சிறப்பு, பிள்ளையார்பட்டி சிறப்பு, கேதார்நாத் சிறப்பு. அனைத்து ஜீவ சமாதிக்கும் உங்க போயிட்டு வரலாம், நன்மையை கொடுக்கும். ராமேஸ்வரம் பதஞ்சலி முனிவர் வழிபாடு சிறப்பை தரும். கேது எந்த ராசியில் அமர்ந்திருக்காரோ அந்த ராசி அந்த விநாயகர் சிறப்பு வழிபாடு நன்மையை கொடுக்கும். நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ண மாட்டீங்க, அதையும் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.